எம்மிடையே தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்ற தமிழ் பழமொழிகள், த ப்ரோவர்ப்ஸ் என்று
பழமொழிகள்.
ஓ, ப்ரோவர்ப்ஸ், yeah.
சொல்லுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். இது ஒரு ஒரு கோ கோஇன்சிடென்ட் தான். எங்கள் பிள்ளைகளுக்கான பாடத்திட்ட புஸ்தகங்களை மேற்கொள்ளுகின்ற பணியில் இருக்கின்ற
ம்ஹ்ம்.
ஆஹா!
பொழுது
ம்.
ஆஹா!
இந்த ஔவையாருடைய ஆத்திசூடி, கொன்றவேந்தன், நல்வழி, மற்றது சிவப்பிரகாஷ் சுவாமிகளுடைய நன்னெறி, குமரகுருபர சுவாமிகளுடைய நீதி பாடல்கள், இதுகள் எல்லாவற்றையும் அவர்களுக்கு உலக நீதி புராணம், இது
ஆத்திச்சூடி. ம்ஹ்ம். இந்த நீதி பாடல்கள்.
ம்ஹ்ம்.
எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து அவர்களுக்கு ஆங்கிலப்படுத்தி இப்போதுதான் ஆசாரக்கோவை பதினெண்
ம். ம்.
ஆ சார்.
கீழ்கணக்கு நூல்களில் உண்டு.
பதினேழு
சங்க இலக்கியங்களில் பதினெட்டு நூல்கள் மேல்கணக்கு, பதினெட்டுக்கு பத்து
ம்ஹ்ம். ம், ம்ஹ்ம்.
இக்க
தொகை, எட்டு பாட்டு,
ம்.
எட்டு பாட்டு.
ம்ஹ்ம்.
இவை பொதுவாக சொல்லப்படுகின்ற தமிழ் மேல் கணக்கு நூல்கள்.
ம்.
அடுத்தது கீழ்கணக்கு நூல்கள் பதினெட்டு. இந்த பதினெட்டு நூல்களும் அறத்தை போதிக்கின்ற நூல்கள்.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
ம்.
அதில் தான் திருக்குறள் வருகிறது.
ம்.
எங்களுடைய
திருக்குறளும் அதில உண்டு.
ஆ திருக்குறள்.
அதில் ஒரு அதில் திருக்குறள் வருகின்றது, நாலடியார் கூட வருகின்றது.
ம்ஹ்ஹ்ம்.
நான் அதிலே வருகின்ற ஒரு நூல் ஆசாரக்கோவை.
ஆ சார்.
ஆசாரக்கோவை என்றால் தங்கா வேறு ஒன்றும் இல்லை, இந்த code of social manners.
ம். ம்ஹ்ம்.
Code of social
ம்.
Social manners
manners.
Manners.
ஒரு நாலு பேர் இருக்கேக்க என்ன செய்யப்படாது, என்ன
அச்சாரக்கோ.
ம்.
செய்ய வேணுமென்றது.
ம். ஆசாரம் அதே.
ஓகே.
ஓ எங்கெங்க இப்போ நாலு நடவாசல்ல இருந்து சாப்பிடப்படாது,
ம்ஹ்ம். ம்.
இடம் பொருள் ஏவல்.
நாலு பேர் இருக்கேக்க தலை சொரியப்படாது, நாலு பேருக்கு முன்னால் உடுப்பை சரி பண்ணப்படாது, செருமப்படாது, இருமப்படாது, அங்க சேஷ்டங்கள் ஆளை பார்த்து கண்ணை காட்டி கையை காட்டி கதைக்கப்படாது, ரெண்டு பேர் இருந்து கதைச்சு கொண்டிருக்க குறுக்க போய் நின்று சேரப்படாது, போகைக்கு எங்கே போறீர்கள்
ம். ம். அட, அட, அட. ம்ஹ்ம்.
கேட்க
கேட்கப்படாது,
ஓம், ஓம், ஓம்.
கேட்கப்படாது.
ஒரு கருளை ஒருவர் கொடுக்கும் பொழுது ஒரு கையால் வாங்கப்படாது,
ஓ!
வாங்கக்கூடாது.
ரெண்டு கையாலும் வாங்கோணும்.
வாங்க வேணும்.
ம்.
ஒரு பந்தியில் இருக்கும் பொழுது முன்னுக்கு எழும்பப்படாது,
ஆ.
ம்ஹ்ம். ம்.
தான் விருந்து வைக்கின்ற பொழுது அல்லது பெரியவர்களோடு இருந்து சாப்பிடுற பொழுது தனக்கு மிகையாக உணவு பதார்த்தங்களை வருவித்து உண்டு அப்படி எண்ணப்படாது, செய்யக்கூடாது.
ஓ ஓ ஓ! அப்படி செய்யக்கூடாது.
அது.
ம்.
விருந்தினர்கள் வந்தால் இன்சொல் பேச வேண்டும்,
ம்.
அ இன்சொல்.
இன்சொல்.
இருக்கை கொடுக்க வேண்டும்.
ம், ம்.
ஆஹா.
அந்த காலம் என்றால் சொல்வார்கள் படுக்கை கொடுக்க வேண்டும், உணவு நீர் கொடுக்க வேண்டும், நீர் கொடுக்க, இந்த ஐந்தும் கொடுக்க வேண்டும்.
ம், ம். ம்.
ம்ஹ்ம்.
இப்படி பல விதமான தொகுப்பு. அப்ப இதையெல்லாம் இப்போ ஒரு தரம் சொல்லுவதில்லை.
தொகுப்பு.
ஏன் ஒரு இதுல ஆசார கோவை, ஆசாரம் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ஆசார ஆ ஆசார கோவை என்கின்ற பொழுது ஆசார சீலர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்ன?
ஆசார அந்த இதுல வந்து பொதுவாக பார்த்தால் இதுல ஒன்னு இது வந்து உள்ளே மனதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை.
ம்ஹ்ம்.
ம்ஹ்ஹ்ம்.
இதுல மே முது பொதுவாக சொல்லுகின்றது என்று கேட்டால் அந்த கோட் ஆஃப் கண்டக்ட்ஸை தான் சொல்லுது,
கான்டாக்ட். கான்டாக்ட்.
ஓ!
ம்.
நடைமுறைகள்.
நடைமுறைகள்.
நடைமுறைகள், அதாவது வெளியிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும்
ம்ஹ்ம். ம்ஹ்ம்,
நடந்து கொள்ள வேண்டும்.
என்பதை.
ம், ம்.
இதை பெருவாயின் முள்ளியார் என்ற புலவர் பாடியிருக்கின்றார்.
ம்.
நூறு பாடல்கள் உண்டு.
ம்.
ம்ஹ்ம்.
ஆ.
இந்த முதல் பாடல் சொல்லுது இந்த ஆசாரத்துக்கு வித்து என்னன்னு சொல்லியிருக்கு. What is the seed of the social manners.
ம், ம்ஹ்ம்.
ம்ஹ்ஹ்ம்.
சும்மா வெளியால வராது.
ம்.
அவர் சொல்றார் நன்றி அறிதல், இந்த கிராட்டிடியூட்,
ம். ம்.
கிராட்டிட்யூட்.
ஓ பொறையுடைமை, ஃபோபியரன்ஸ், ஓ இன்சொலோடு ஸ்வீட் வேர்ட்ஸ்,
ம். ம். பொறுமை. ம், ம்.
Sweet words.
இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, மற்றவர்களுக்கு ஒரு துன்பம் செய்யப்படாது, நான் வயலன்ஸ், கல்வியோடு எஜுகேஷன், எஜுகேஷன் மட்டும் இருந்தால் பத்தாது, மற்றதெல்லாம் வேணும்.
ம். ம், ம்ஹ்ம். ம்.
வேணும்.
ம்ஹ்ம்.
ஒப்புரவு ஆற்ற அறிதல், மற்றவையோட சேர்ந்து ஒத்து போகின்ற தன்மை,
ம்ஹ்ம். தன்மை.
தன்மை.
ம், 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 ம்.
செயலாற்றக்கூடிய தன்மை, கெட்டிங் அலாங் வித் அதர்ஸ்.
ம்ஹ்ம்.
அறிவுடைமை, கல்வி வேற அறிவுடைமை வேற தங்கா.
ம். அறிவுடைமை வேறு. ஆமாம்.
அறிவுடைமை அது சொல்லுவார் வள்ளுவர் சொல்லுவார், என்ன சொன்னாலும் உள்ள அறிவே மிகும் என்று சொல்லுவார்.
ம். ம், ம்.
உள்ளுக்கு ஒரு சரக்கு இருக்குது. அவ என்னத்தை படிச்சு பிஏ எம்ஏ எம்பிபிஎஸ் பிஹெச்டி எடுத்தாலும் உள்ளுக்கு இருக்கிறது தான் வெளியில வரும், சட்டியில இருக்கிறது தான் அகப்பையில வரும்.
ஆமாமா. ஓ.
ஆ, ஆ, அகத்தில்
ஆக
அந்த உள்ளுக்கு இருக்கிறது தான் அறிவு, அந்த
இருக்கிறது அறிவு.
ம்.
அறிவுடைமை.
ம்.
அதோடு அடுத்த சொல்லுகிறார், நல் இனத்தாரோடு நட்டல்.
ம். ஓ!
Friendship and association with good people தாங்க.
A good people, yes.
உம்மை போல ஆள் வேணும் எங்களுக்கு.
<laughs> அப்படி.
ஐ-
இப்படி சேர்ந்து இருக்கிற இந்த எட்டும் இருந்தாத்தானாம் இந்த சோஷியல் மேனர்ஸ் என்று சொல்ற இந்த ஆசாரங்கள் வந்து வரும், சும்மா வராது, வழி வாய்ப்பு செல்ல இது.
அ, ம். ம்ஹ்ம். ம்.
அப்ப முதல் பாட்டுல சொல்லி
ஆமாம்.
முதல்
ம்.
போட்டார், it's not just the lip service, it's
lip service.
ம்.
not the external things.
ம்.
இதுக்கு இன்டர்னலா இது இது தேவை, இன்டர்னலா இது இருக்கேக்கே இந்த வெளியில வெளிப்படுத்துறத கல்ச்சர் பண்ணி வெளிப்படுத்துறதுக்கு நேர்ச்சர் பண்றதுக்கு இந்த ஆசார கோவை இப்படி இருந்து கொண்டு இப்ப அது முடிச்சு பழமொழிகளை இப்ப சிலது சேர்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ! ஓ! ம். ம். ஓ! பழமொழி. Proverbs.
ஆ
அப்ப இன்னைக்கு வந்தவுடன் இவர் சொன்னார், சில பழமொழிகள் தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்றன என்று சொல்லி
ஆ, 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 ஆ.
ஆ
அதை பார்த்து வந்திருக்கிறார்.
ம், ம்.
அதை பகிர்ந்து கொண்டு நாங்கள் எங்களுடைய ஆன்மீக நிகழ்ச்சிக்குள் போகலாம்.
அ நிகழ்ச்சி வ பத்ரி அவர்களே அங்கே எடுத்து வாருங்கள்.
ந- நிகழ்ச்சி. ஆ ஆ, ந- ந- நன்றி ஐயா.
<laughs> ம்.
ஆ, இதற்கு முன்னாடி ஆ, ஐயா சொன்னது போல் ஆ, நல்ல நல்லவர்களோட ஒன்று சேரணும் அப்படின்றது.
ம். ம். ம்ஹ்ம்.
இதுக்கு இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு ப படத்தில் வர ப பாட்டுனுடைய வரி, ஆ, பெற்றோர்கள் வருவது விதி, நண்பர்களை ம வ- ஆ, நண்பர்களை வைத்துக்கொள்வது நம்மளுடைய மதி.
ம். ம், ம். ம். ம், ம்.
ஸோ நம்ம வந்து யார் கூட நம்ம சேர்றோமோ, even I think Benjamin Franklin நான் நினைக்கிறேன், "Tell me your friend, I will tell about you"
ம், ம். ம்.
ம் as an
ம்.
அப்படின்னு அவர் English
English proverb அதுக்கும் ப்ரோவர்பில் போட்டு வச்சிருக்கிறார்.
ஓ, ஓ, ஓ.
Tell me your friends, I will tell
tell about you.
ஓ!
you என்று சொல்லி.
ம்ஹ்ம், ம்.
அதாவது நம்மளுடைய நட்பு நட்பையும் நம்மளுடைய சர்க்கிளையும் அமைக்க வேண்டியது நம்மளுடைய க கடமை அப்படின்ற சொல்லி ஆஹ் இந்த தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய பழமொழிகளை சி- சிலவற்றை இன்னைக்கு பா பார்ப்போம் நேயர்களே.
ம். ம்ஹ்ம், ம். ம். ஓ! ஓ! நானும் ஆவலாகத்தான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ முதல் ப பழமொழி, ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணு.
அங்கே பார்ப்போம். அ. ம். அட, அட! இது அட அதிகமா
அதான். ஆ, இது இது வந்து அதிகமாக யூஸ் பண்றது. அதே மாதிரி நிறைய த- திரைப்படங்களிலும் ஊடகத்திலையும் நிறைய அடிக்கடி ஆ, சொ- சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ஓ! அடிக்கடி ஒரு பழமொழி.
பல சிக்கலான விஷயம்.
ஆ
தமிழர்களை
ஓ, ஓ.
ம்.
பல விடயங்கள்ல பெருமை கொள்ள வைக்க சில விடயங்களை பார்த்தோன்னே இது என்னப்பா இப்படி சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ஓ!
இப்படி சொல்லி வச்சிருக்கேன்.
ஓ!
ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஆயிரம் பேரிடம் போய் சொல்லி, அதாவது போய் சொல்லி பே- போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுங்க.
ஆ. ம். ஆய் ஆயிரம் ஆயிரம் பேரிடம் போய் சொ அட, அட. அடடடடா!
அ இத இத அவங்க வந்து அந்த ரெட்டைக்கால் அந்த ப- போவை ஒத்தக்கால் போவா மாத்தி அதை இது பண்ணிட்டாங்க.
இது இந்த கணபதி பிள்ளத்தாச்சி போட்டியில வெற்றி பெற்றார் என்ற மாதிரி.
ப-
இந்த சொல் மாயங்கள் நிறைய உண்டு,
ஆ
ஆமா ஆமா ஆமா.
இதுல நிறைய இருக்கு. இதுல அதுல இன்னொரு பழமொழி இருக்கிறது,
ம் ம் ம்
ம்
இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்று ஒரு ஔவையார் சொன்னது.
ம் ஓ ஓ ம் ம்
அதுக்கு பல பேர் விளக்கம் எழுதி வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
என்றால் இல்லறம் அல்லது இல்லறம் அல்லாத மற்றது என்றால் இங்கே மற்றது என்பது துறவரத்தை குறைக்கும்.
ம்
ஒரு
ஆமாம்.
நல்லறம் அன்று, அது நல்ல அறம் இல்லை.
ஆ ஓ ஆடா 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 ஆடா.
இப்படி ஔவையார் சொன்னதாக துற நீத்தோர் பெருமை என்று சொல்லி துறவிகளை பற்றி
அது ஓ ஓ ஓ ஓ ஓ
ம் ம் ம்
சொல்லியிருக்கு திருக்குறளில்.
ஓ ஓ
ஔவையார் துறவிகளை பற்றி பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஔவையார் இப்படி இல்லறத்தை விட நான் துறவரம் நல்லது அன்று என்று சொல்லியிருப்பாரா?
ஓ இல்லையே,
ஆனால் இன்றைக்கு எல்லா புஸ்தகங்களையும் அப்படிதான் போட்டிருக்கிறார்கள்.
அப்படித்தான் சொல்லுவேன்.
ஆ
சில வேளை ஒரு உபசாரமாக சொல்லுது என்று சொல்லுவார்கள். தமிழ் வழக்கில்
ம் ம்
ஆ
உபசாரமாக என்று
ம்
உபச்சாரம்.
சொன்னால் சொல்றேன் இல்லையா, அங்க டாக்டர் நீங்க கடவுள் மாதிரி என்று சொல்றாங்க.
ம் ஓ ஓ ஓ அது உபசார வார்த்தை.
நான் கடவுளா? அது ஒரு உபசாரத்துக்காக சொல்வது, அதையெல்லாம் உண்மையா எடுக்கிறது இல்லை. அந்த சொல் அப்படி சொல்லதாக எடுத்துக்கொள்ளலாம், இல்லறத்தை சிறப்பாக சொல்வதற்காக சொல்லி
ம் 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 ம்
ம் ம்
இருக்கிறார் என்று.
ம் ம்
ம்
ஆனால் உண்மையான கருத்து என்னென்று கேட்டால், இந்த நல்லது என்ற சொல்லுக்கு பல கருத்துக்கள் தமிழிலே உண்டு.
ம் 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 ம்
ஓ ஓ ஓ ஓ
அதிலே ஒரு கருத்து இலகுவானது,
இலகுவானது.
இலகுவானது.
ம்
ஆ
அது நல்லா செய்யலாம் சொல்றோம் இல்லையா, அது நல்லா செய்யலாம் என்ன, அது இலகுவா செய்யலாம், அது பயப்பட தேவையில்லை.
ம் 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 ஓ நல்லா சே இலகு. ம் ம்
அது நல்லா செய்யலாம், பயப்பட தேவையில்லை.
ஆ ஆ நல்லது.
என்ன இலகுவா செய்யலாம், பயப்பட தேவையில்லை.
ம் ஈஸி.
இங்க வந்து சொல்றது என்னடா, இல்லறம் அல்லது இல்லறம் அல்லாத துறவரமானது நல்லறம் அன்று, இலகுவான அறம் இல்லை, அது கொஞ்சம் கஷ்டமானது.
ம்
ஆனா
கஷ்டமான.
அதுதான் அதனுடைய கருத்து.
ஓ
ஆனா பல பேர் மற்ற மாதிரி எடுத்துடுறாங்க,
மற்ற
ஓ நேரடியா.
நேரடியாக எடுத்துடுறது.
நேரடியா. ஆ
அப்படி நிறைய இதுகள் உண்டு.
ஆ, அதே ஆ, வ- அடுத்தது படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஏட்டை கெடுத்தான்.
தொடருங்கள் பத்மினி.
அது என்னடா
ஆ, ஏட்டை கெடுத்தான், எழுதுனவன்
படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதினவன் ஏட்டை கெடுத்தான்.
ஏட்டை கெடுத்த ரெண்டு பேரையும் கெடுத்த மாதிரி.
ஏட்டை கெடுத்தான். ஏ- ரெண்டு பேர். ஆனா உண்மையான அதோடைய அர்த்தம் படிச்சவன் பாட்டை கொடுத்தான், எ- அ, எழுதினவன் ஏட்டை கொடுத்தான்.
ஓ ஏட்டை கொடுத்தான். அப்ப
கொடுத்தான்.
கொடுத்தான். அதாவது வ- இங்க அ, சொ- சொல்வதற்கு இது இல்லாம அஹ், என்ன சொல்றது, கான்ஸ் கல்ச்சுரல் இதுல ஜென்ரேஷன் டு ஜென்ரேஷன் வரும்போது அவங்க வந்து அதை அப்படியே மாத்தி ஒரே ஒரு ஒரு எழுத்து ஒரு கால் ஒரு இதை மா மாத்தி சொல்றதுனால இதை கன்சிஸ்டண்டா தமிழகத்துல இன் ஜென்ரல் இது வந்து இப்படிதான் பயன்படுத்துறாங்க.
இதெல்லாம் சொல் வழக்கு திரிவடைஞ்சு. ம்
அதுல இன்னொன்னு வந்து ஆயிரம் பேரை கொன்றவன் அறவைத்தியன். இது வந்து ஒரு காமனா இருக்கிற ஒரு ப பழமொழி.
ஆயிரம் பேரை கொன்ற
கொ- கொ-
ஆரை
வைத்தியன்.
கொன்றவன் கொன்றவன்
கொன்றவன்.
தங்கா நான் முழு வைத்தியன்டா யோசித்துப்பார்.
ஆஹ் அப்பதான் ஆஹ் இதுக்கு இது இதுக்கு ஆஹ், உண்மையான விளக்கம் ஆயிரம் வேரை கொன்றவன், வேரை கொன்றவன் அறவைத்தியன்.
அப்ப ஒரு ரெண்டாயிரம் பேர். ஓ ஆயிரம் பேரை எடுத்து. ஓ
அதான் நம்ம கால ந- ஆஹ், பழைய கால
ஹெர்பல் மெடிசின்ஸ்
வே ஓகே.
ஹேர்பல் மெடிசன். ஆயிரம் வேரை கொன்றவன், கொன்றவன்னா வ- வைத்து கொண்டு இருக்கிறவன்.
ஓ ஓ ஓ
ஆ, இதனுடைய இது.
ஓ!
அதுக்கப்புறம் கொன்றவன், ஆ, கொண்டு இருப்பவன்.
கொன்று. கொன்றவன் என்றா கொண்டிருப்பவன். ம். வைத்திருக்கின்றவன்.
ம், ஆ,
ம்.
அல்லது ஆயிரம் பேரை பயன்படுத்த தெரிந்தவன்.
ஓ!
ஆ, பயன்படுத்த தே-
பயன்படுத்த தெரியும்.
He knows thousands medicines தெரிஞ்சிருந்தால் அவர் அற வைத்தியர்.
சுகாப்.
அறவைத்தியன்.
ம், ம்.
ஆ, அதுக்கப்புறம் அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியும் கொடை பிடிப்பான்.
ம் நாங்கள் சொல்ற அர்ப்பனுக்கு பவிசு வந்தால்
மிக-
ஓ!
அர்த்தராத்திரியில் குடை பிடிப்பான்,
ஓ, ஓ, ஓ!
கொடை ப- ஐ- இ- இதனுடைய வ- விளக்கத்தை கேளுங்க.
ஓ!
ஆ, அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான்.
ம். குடை கொடுப்பான்.
கொடை கொடுப்பான்,
கொடை கொடுப்பான்.
ஓ!
கொடை கொடுப்பான், கொடை
ஓ! கொடை, கொடை.
அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்தராத்திரியிலும் கொடை கொடுப்பான்.
வந்து வந்தால் ராத்திரியிலையும் கொடுப்பான்,
கொடை கொடுப்பான்.
மற்றவர்களுக்கு அர்ப்பணமாக தன்னுடைய வாழ வைத்திருக்கிறவன் நேரங்காலம் பார்ப்பதில்லை, அர்த்தராத்திரியில கூட கொடை கொடுப்பான்.
ராத்திரியிலையும் கூட கொடை கொடுப்பான்.
இது கொடை குடையா போச்சு.
கொடை கொடையா போச்சு.
கொடை வச்சு.
ஆனா மற்ற பழமொழியிலையும் ஒரு அர்த்தம் இருக்கிறது.
ம்
அற்பனுக்கு பவிசு வந்தால் அர்த்தராத்திரியில் சில பேர் வந்து தலகால் தெரியாம செய்கிறது,
ஆ
ஆமாம். அதுக்காகத்தான் இதை எடுத்தார்.
அதுக்காகத்தான் இதை சொல்லுவது உண்டு. அப்போ நான் சில வேளைகளிலே எமது எம்முடைய உறவினர்கள், எம்முடைய குடும்பத்தை, எம்முடைய சகோதர நடவடிக்கை பார்க்கின்ற பொழுது ஊரில் எல்லாம் எப்படி இருந்தோம், இங்கே வந்து ஒரு இருபது ஆண்டு காலம் அதுவும் அகதியாக வந்து வேரூன்றிய காலம் ஊரில் இன்றைக்கும் எவ்வளவோ பேர் அல்லலாடி கொண்டிருக்கிறார்கள்.
ம், ம். ஆ. ம். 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 ம், ம். ம். ம்.
நேற்று நேற்றைய தினம் கல்வி கனெக்ஷன்ஸ் என்று நல்ல அருமையான பணி செய்கின்றார்கள்.
ம். ம்.
அவர்களுடைய ராப்போசன விருந்து நடந்தது. அது நிதி சேகரிப்புக்காக அவர்கள் எல்லாரும் கடந்த இது மூன்றாவது வருடம், ரெண்டு வருடங்களாக ஒன்றரை லட்சம் டாலர்கள் சேகரித்து அங்கே இலங்கையிலே வறுமைப்பட்டு இந்த போரினால் பாதிக்கப்பட்டு வறுமையால் பாதிக்கப்பட்டு பல்கலைக்கழக
ம்ஹ்ம். ம். ம். ஆ.
ம்
படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு அதை வட்டி இல்லா கடனுதவியாக கொடுக்கின்றார்கள்.
ஆமாமாமா.
ஓ
ம்.
அப்போ அவர்கள் தங்களுடைய பல்கலைக்கழக கல்வியை முடிப்பதற்காக அதே நேரம் பல ஏழை மக்களுடைய துயருக்காக இந்த முறை அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கும் உதவுவதாக தொடங்கி இருக்கின்றார்கள்.
ம்.
அப்போ அங்கே போய்விட்டு வந்தவுடன் நம்முடைய பிள்ளைகள் வந்திருந்தார்கள்.
ம் ம்
அப்போ பிள்ளைகளும் என்னுடைய மருமக்களும் அவர்கள்
ம் ம்
அ.
அங்கேயே ஒரு ரிசல்யூஷன் சொல்லிட்டார்கள்.
ம்.
அவர்களுக்கு சனிக்கிழமைகளே இந்த நீச்சல் வகுப்புக்கு போவார்கள்.
ம்
ம், ம், ம்.
போயிட்டு வரையக்குள்ளே அவைக்கு அந்த சில சிற்றுண்டிகள், இந்த டிம்
ம்.
ம் ஆ
ஹோட்டலில் இருக்கிற அந்த ஐஸ் காஃபி, அந்த இது
ஆ
ஓ, ஆ.
அந்த அதுகள் வேண்டும் சொன்னார்கள். நாங்கள் இன்று தொடக்கம் அது வேண்ட மாட்டோம், அந்த பணத்தை எடுத்து அதை சொன்ன வந்துட்டு இதில் நீங்கள் இளைஞர்களை கவனிக்கின்றீர்கள், மற்றது
ஓஹோ! ம்.
ம் ம் ம்
வாழ்வாதாரமற்றவர்களுக்கு வாழ்வாதாரம், மாடு வளர்க்க கோழி வளர்க்க கொடுக்கின்றீர்கள், இந்த வயோதிபர்களை யார் பார்ப்பது?
மா கோழி வள-
ஓ! நல்ல, நல்ல.
ஆ ஆ ஆ ஆ
ம்.
அந்த வயோதிபர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், நாங்கள் அந்த காசை எடுத்துக்கொண்டு அதை செய்வோம் என்று சொன்னார்கள்.
வார. ம்ஹ்ம்.
அப்படி அப்படியெல்லாம் யோசிக்கின்ற காலத்திலே சில
ஆ
ம்.
இடங்களிலே சில பேர் நடக்கின்ற விழாக்களையும் சில கொண்டாட்டங்களையும் பார்க்கின்ற பொழுது எனக்கு இந்த பழமொழி அடி அடிக்கடி ஞாபகம்
ம்.
அ-
வருவது.
ம்.
அர்- அர்ப்பனுக்கு
அர்ப்பணிக்கு என்பது அகதிக்கண்டும் சொல்லலாம் நாங்கள், ஏன்னா நாங்கள் எல்லாரும் அகதியாக
ஆ
ஓ!
வந்தவர்கள்.
அகதிதான்.
ஆ அப்ப பவிசு வந்தால் அர்த்தராத்திரியில் கூட பிடிப்பார் என்பது எம்மனோருடைய சில
ம்.
ஓ ஓ ஓகே பொருந்து.
செயல்களுக்கும் பொருந்தும்.
அது
அதுக்கு மன்னொரு விளக்கமோ இவர் தந்திருக்கிறார். அப்ப ரெண்டு பக்கமுமாக அதை பார்க்கலாம்.
ஓ ஓ ரெண்டு பக்கமா பார்க்கலாம். நாங்கள் சரியான பக்கத்தை பார்ப்போம்.
பா- பா- பார்க்க
ஆ.
ஆ, க- கடைசி இது வந்து ஆ, பந்திக்கு முந்திக்கோ, அதுக்கப்புறம் ப படைக்கு பிந்திக்கோ.
ஓ ஓ
மீனிங் என்னன்னா, இது ஜென்ரலாக இதை எப்படி புரிஞ்சுப்பாங்கன்னா,
ஓ
பந்திக்கு முந்து
இந்த
சாப்பா.
படைக்கு பிந்து என்று சொல்லுவார்கள்.
பிந்து ஆ, அ- அதாவது ஜென்ரலாக இருக்கிற ஒரு காமன் மீனிங் என்னன்னா, இப்போ க கல்யாணம் ஆ, ஆயிடுச்சுன்னா முதல்ல போய் சாப்பிட போயிடுங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
பந்தி
ப- அதுக்கப்புறம் ப படைக்கு பிந்திக்கோன்னா படையை பார்த்தீங்கன்னா பின்னாடி ஓ- ஓடி போயிடுங்க.
ஆ, படையண்டா.
அப்ப- அதாவது அதாவது ஒரு
படை என்பது நாங்கள் ஆட்சியேற்புக்குன்னு சொல்றது, military recruitment.
ஓ ச ஓ சண்டைக்கு பிந்து
Military
So go front for the
என்ற மாதிரி.
ah
feast, but what you call stay behind for the military recruitment.
ம் ம்.
Military recruitment.
அதான் அதன் இது வருது.
அதோட இன்னொரு மீனிங் என்னன்னா, பந்திக்கு முந்திக்கோங்கன்னா அதாவது நம்மளுடைய கை முந்த வேண்டும். அதாவது அங்க போய் சாப்பிட்றதுக்கு நம்ம கை முந்த வேணும்.
ஆ
படைக்கு பிந்திக்கோ அப்படின்ற ஒரு மீனிங் எதுல வருதுன்னா வில் யுத்தத்துக்கு.
ஓ
அதாவது வில்லுக்கு நம்ம க கையை வந்து ப- பின் பிந்தணும்.
ஓ
பிந்தி அ- அதாவது வ- will will யுத்தங்கிறது ஆ
வில்லில் அம்பரா துணியிலிருந்து வில்லு எடுப்பதற்கு கை பின்னுக்கு போகுது,
என்ன
பின்னுக்கு போகுது,
பந்தியில சாப்பிட்றதுக்கு கை முன்னுக்கு
முன்னுக்கு.
கை முன்னுக்கு போகுது,
போகுது.
ஓ ஓ
பந்திக்கு முந்து,
வந்து
ஆ
படைக்கு பிந்து.
படைக்கு பிந்து.
ஆ
அதாவது வ- வ- வில் யுத்தம்ங்கிறது எ- எவ்வளவு முக்கியம் அப்படின்னா, அதாவது ஒரு தூரத்திலிருந்து வர எதிரிகளை நம்ம இங்கிருந்தே நம்மளால தாக்க முடியும்.
ம்.
ஸோ அது
தற்போதைய எறிகணை தாக்குதல், துப்பாக்கி எல்லாத்துக்கும் அடிப்படை.
ஓ அதுக்கு ஏன் பிந்து என்று சொல்லப்படுது?
ஆ, அட- அடிப்படையான ஒரு விஷயம். பிந்து அதாவது நம்மளுடைய அந்த த- அந்த
ம். ஆ, இது கை பின்னுக்கு போகுது.
ஓ அந்த
கை பிந்துக்கு போறது.
ஓ
அம்பரா துணி என்பது முதுகுல இருக்கும்.
ஆ,
ஓம் ஆமாம்.
அங்கே இருக்கிற அந்த
எடு வில்ல எடுத்து.
ஆ, வ- ஆ, அம்பை எடுத்து அம்- அம்பை எடுத்து
எடுத்து எடுத்து எடுத்து வில்லிலே பூட்டுவதற்கு
ஆ
ம்
இந்த கை பின்னுக்கு போய் தான் எடுக்க வேண்டும்.
ஓ
அதைத்தான் மந்திரி அவர்கள் குறிப்பிடுகின்றார்.
அதுதான் அதனுடைய மீனிங்.
அப்ப பின்னுக்கு முன்னுக்குன்றதுக்கு சொல்லு.
முன்னுக்கும் பின்னுக்கும் இதுக்கு மீனிங்.
ம் ம்
இன்று ஆ, பழமொழிகளை ஆ, ந- தவறாக நாம் புரிந்து கொண்ட பழமொழிகளை அதனுடைய தெளிவு விளக்கத்தை பா பார்த்தோம்.
பார்த்தோம்.